டேய், இந்த ஏட்டு ஏகாம்பரம்னா சும்மா இருக்கிற குழந்தை கூட அழ ஆரம்பிச்சிடும். ஜாக்கிரதை.
கான்ஸ்டபிள் கனகாமரம்னா அரிப்படுக்கிறவங்க கூட சொரிய நிப்பாட்டிடுவான்.
மரியாதையா சொல்லிடு. சொல்ல மாட்டேன். கனகாம்பரம், நம்ம தண்ணி வைத்தியத்தை ஆரம்பிச்சிட வேண்டியதுதான்.
ஏட்டையா?
தண்ணியா? நீங்க தண்ணி கூட சப்ளை பண்றீங்களா? நாட்டு சரக்கா இல்ல சீம சரக்கா?
செருப்பு பிஞ்சுக்கும் நாயே.
டேய், உண்மையை சொல்லல வாயில வரல விட்டு காக்க வைப்ப.
நீங்க கையை விட்டாலும் சத்தான், காலை விட்டாலும் சத்தான், நான் சொல்ல மாட்டேன்.
சொல்ல மாட்டேன்.
ஆமா
இப்ப சொல்றா.
சொல்றேன். குளிச்சு 4 நாள் ஆச்சு, சோப்பு குடிச்சீங்கன்னா குளிச்சிடுவேன்.
அட பாவி, போலீஸ்காரங்களை அழ விடாதடா, உண்மையை சொல்லிடுறா.
நீ சொல்றதுதான்டா எங்க எதிர்காலமே தொங்கிக்கிட்டு இருக்கு. அந்த டிஎஸ்பி சஞ்சயை விட பேரும் புகழும் வாங்கி ப்ரொமோஷன் கிடைக்கணும்டா சொல்றா கண்ணா.
கேட்டா ஒருவேளை நீ உண்மையை சொல்லி கேஸ்ல மாட்டிக்கிட்டா நாங்களே ஒரு நல்ல வக்கீல ஏற்பாடு பண்ணி உன்னை வெளியே கொண்டாந்துடுறோம்டா. சொல்லிடுறா.
சொல்லிடுறா.
சொல்லு.
சரி, போலீஸ்காரங்க நீங்க புலம்புறத பார்த்தா எனக்கே பரிதாபமா இருக்கு. எப்படி திருடினேன்னு சொல்லட்டுமா இல்ல செஞ்சு காட்டட்டுமா?
சொல்லிக்கிட்டே செஞ்சு காமிச்சிறேன்.
எதுக்கு?
அப்பதான் எஃப்ஐஆர் விலாவரியா எழுத முடியும்.
தூள் தலைவா.
சொல்லு.
சார், ஒரு பையன் ஒரு பொண்ணுக்கு லவ் லெட்டர் எழுதி என் கையில கொடுத்து அவகிட்ட கொடுக்க சொன்னான். வழக்கம் போல லவ் லெட்டர் எடுத்துக்கிட்டு அந்த வீட்டுக்குள்ள போனேன். ஒரு ரூமுக்குள்ள அந்த அம்மாவும் பொண்ணும் படுத்திருந்தாங்க. நீங்க தான் அம்மா, படுங்க. நீங்க தான் பொண்ணு, பக்கத்துல படுங்க. அந்த லெட்டரை எப்படிடா அவகிட்ட கொடுக்கறதுன்னு யோசனை பண்ணேன். கடைசி அந்த பொண்ணு பக்கத்துல வந்து நைஸா ஜாக்கெட்டை நீவி லெட்டரை உள்ள சொருகினேன். அப்ப கையில தட்டிச்சு.
என்னது?
கழுத்துல போட்டிருந்த செயின் தான். அத லபக்குன்னு உருவிக்கிட்டு மெதுவா வெளியில ஓடி போய் கதவை தாப்பா போட்டு நல்லா பூட்டிட்டு சாவியும் கிடாச்சிட்டேன். டிண்டினா கடா டின்னா இப்படிதான் ஓடிட்டேன்.
அப்புறம்
என்ன அப்புறம்? அதுக்கப்புறம் தான் மார்வாடி கடையில விற்கும் போது புடிச்சிட்டோமே.
ஆமாமா, யோ, கைதியா இருந்தாலும் நல்ல ஒத்துழைப்பு கொடுக்கறான் ஐயா. அநேகமா இந்த கேஸ்ல நமக்கு ரிவார்டு கிடைக்கும்னு நினைக்கிறேன்.
கருவாடு தான் கிடைக்கும். கதை சொல்ற மாதிரி உங்களை உள்ள வச்சு பூட்டிட்டு ஓடி போயிட்டான்.
பட்ட பகல்ல உங்க ரெண்டு பேரையும் போலீஸ் லாக்கப்ல வச்சு பூட்டிட்டு போயிட்டான் பேமானி ஒருத்தன். அசிங்கமா இல்ல?
சார், அவன் திருட்ட ஒழுங்கா சொல்லியிருப்பான் சார். இவர் தான் சார் செஞ்சு காமிக்க சொன்னாரு. என் செயின் வேற போச்சு சார், எப்படியா கண்டுபிடிச்சு கொடுங்க sir.
Shut up your nasty mouth. Both of you two are suspended for 4 days.
ஏ போலீஸ் மேலேயே வந்து மோதிரியே, உனக்கு எவ்வளவு தில்லு இருக்கணும்டா.
என்னது டாவா?
தாங்காம உன்னை மரியாதையா டர்ருன்னு கூப்பிடுறதா?
கோச்சிக்காத மச்சி, என் பேரு ரமாமணி. வாடிக்கைக்காரெல்லாம் சில் சில் ரமாமணி சில் சில் ரமாமணின்னு கூப்பிடுவாங்க.
ரமாமணியா?
ஏட்டையா புரியல? ரமாமணி நவமணி டைப்பு.
பரவாயில்லையே, மச்சி விஷயத்த டக்குன்னு புடிச்சுக்கிச்சே.
கையறா, எப்ப பார்த்தாலும் வாயில வரல வச்சு.
இத பாருடா, அரிசி இத பாருடி, அரிசி இத எப்படி கூப்பிடுறது?
இது என்ன கூப்பிடுங்க?
இத பாரு, இது கையில என்ன நீளமா வச்சிருக்கிற?
இதுக்கு பேர் தெரியாதா? இதான் நாதஸ்வரம்.
இதான் நாதஸ்வரமா? நான் புளுட்டுல நினைச்சேன்.
புளுட்டா? தம்மா துண்டு புளுட்டு யாருக்கு வேணும்? இத்த பெரிய நாதஸ்வரத்தை வாயில வச்சு சும்மா விடிய விடிய வாசிச்சா சும்மா கூடி இருக்காத?
புடிங்க அவனை, விடாதீங்க.
யோ, யாரே நீ?
நான் ஒரு நாதஸ்வர வித்வான். கச்சேரியை முடிச்சிட்டு பஸ்ல வர்றப்ப இவனும் அதே பஸ்ல வந்தான். நான் அசந்து தூங்கிட்டேன். திடீர்னு வந்து என் நாதஸ்வரத்தை புடிங்கிட்டு பஸ்ல இருந்து குதிச்சு ஓடிட்டான் சார்.
ஏண்டா ஒரு ஆளு அசந்து தூங்கிட்டு இருக்கிறப்போ அவருடைய வாத்தியத்தை டச் பண்ணலாமாடா? திக்குன்னு இருக்குமில்ல.
எனக்கு நீண்ட நெடு நாளா நாதஸ்வரம் வாசிக்கணும்னு ஆசைங்க.
ஊர்ல எவ்வளவோ வாத்தியம் இருக்குது,
அதுக்காக இவர் பார்த்து என்ன கிடைச்சதா?
இந்த நாதஸ்வரத்தை வச்சு வாசிச்சா அதனுடைய சுகமே அலாதீங்க. குடியாத வாத்தியத்தை 2 நாள்ல வாசி தரேன்னு கேட்ட முடியாதுட்டாக திருடிட்டு வந்துட்டேன்.
திருடன் இவனே ஒத்துக்கிறான். வித்வானையா, நீங்க ஒண்ணும் கவலைப்படாதீங்க. இந்த நாதஸ்வரத்துக்கு நாங்க ரெண்டு பேரும் பொறுப்பு. நாளைக்கு ஸ்டேஷனுக்கு வந்து கையெழுத்து போட்டு உங்க வாத்தியத்தை வாங்கிட்டு போங்க.
சரிங்க.
போங்க. இந்த ஐட்டத்தை நாங்க டீல் பண்ணிக்கிறோம்.
ஏட்டையா, இவனை லாக்கப்ல வச்சு சும்மா கதற கதற அடிச்சு நொறுக்குன்னு ஏட்டையா.
கரெக்ட். நடரா ஸ்டேஷனுக்கு.
நடடா ஏட்டையா, இதே மாதிரி கேஸ் 10-15 பிடிச்சா போதும், நான் ஏட்டாயிருவேன், நீங்க மேல போயிருவீங்க. இல்ல ப்ரொமோஷன் ஆகி எஸ்ஐ போஸ்டுக்கு போயிருவீங்கன்னு சொல்ல வந்தேன்.
சார்
என்ன ஒரு கப்பு டீ சாப்பிடணுமா?
பொண்ணுக்கு போகணும், ரொம்ப அர்ஜென்ட்.
நான் விட மாட்டேன்.
ஏட்டையா, அவன் என்ன உங்களே விட சொல்றான், அவன் தானே விடுறோங்கிறான்.
இவன் விடுறதுக்கு நான் விட மாட்டேன்னு
அப்ப இங்க ஏறுறா.
நாரிடும். சரி, கையை நீட்டு. துண்டு அவரு.
துண்டா இது மேலாக்கு.
என்ன ஏழவோ அவர்ரா.
இந்தா.
கையை நீட்டு.
ஏட்டையா ஏன் கேட்டிருக்கீங்க? அப்படியே விட வேண்டியதானே?
உனக்கு தெரியாது, என்னுடைய 25 வருஷ அனுபவத்துல எத்தனையோ பேர் எனக்கு அல்வா கொடுத்திருக்கிறான். இவன் விஷயத்துல அப்படி இருப்பேனா? நான் கன்னு இல்ல. நடரா நட.
நட.
டேய், உள்ள போய் இந்த பக்கத்து அது வழியா தூக்கி போடு.
ரொம்ப thanks.
போ. எப்படி டீல் பண்ண பாத்தியா? என்ன ஒரே நாத்தம். என்ன இளவ திருட்டிங்க வந்து போறானுங்களோ?
ஏட்டையா, கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நீங்க தான் போனீங்க, அத புடிங்க.
என்ன ஏட்ட தூங்கிட்டீங்க? வயல காணா.
அதானே, ஒரு வாரம் ஒண்ணுக்கு ஒரே நாள்ல போறானா?
ஒருவேளை தூங்கிட்டானா?
எதுக்கும் நீ உள்ள போய் செக் பண்ணு.
நான் பொம்பளை கக்கூசுல போக மாட்டேன்.
நான்சென்ஸ். சட்டத்துக்கு முன்னால ஆணும் பெண்ணும் சமம். ஹெட் கான்ஸ்டபிள் நான் சொல்றேன், உள்ள போ.
அறிவு இருக்காயா உனக்கு? போலீஸ்காரனா இருந்துகிட்டு பொம்பளை கக்கூசுக்குள்ள எட்டி பாக்குறிய, வெக்கமா இல்ல உனக்கு?
நாதஸ்வரத்தை ஒருத்தன் திருடிட்டு போறதுக்கு உடந்தையா இருந்திருக்கீங்க. அதுவும் இல்லாம போலீஸ் யூனிஃபார்ம்ல போய் பொம்பளை கக்கூசுல எட்டி பாத்துருக்கீங்க. வெக்கமா இல்ல?
சார், இவர்தான் சார் சட்டத்துக்கு முன்னாடி ஆணும் பெண்ணும் ஒண்ணு கக்கூசுல போய் பாடுறான்னாரு.
Don't talk rubbish. Both of you two are suspended for 2 days.
ஏன் ஏட்டையா யூனிஃபார்ம பையில வச்சுக்கிட்டு எதுக்காக நம்ம மப்தியில போறோம்?
இந்த ஏட்டோட ஐடியாலாம் உனக்கு எட்டவே எட்டாது. கனகாம்பரம், நம்ம டிஎஸ்பி சஞ்சய் சார் இந்த ஊர் ஹோட்டல் லாட்ஜில் நடக்கிற விபச்சாரத்தை அடியோட ஒழிச்சிட்டாரு. ஆனா இன்னும் சந்து பொந்துல வீடுகள்ல இந்த தொழில் நடந்துகிட்டு தான் இருக்குது.
ஓஹோ, அதனாலதான் மப்தியில போய் அரெஸ்ட் பண்ணணும்னு சொல்றீங்களா?
கரெக்ட்.
வணக்கம் சார். என்ன சார், எங்க ஜாலியா கிளம்பிட்டீங்க? என்ன தெரியல?
தெரியல.
என்ன தெரியலீங்களா?
தெரியலப்பா.
என்ன தெரியலீங்களா?
தெரியலன்னு சொல்றேன்ல.
என்ன சார் உங்க கண் முன்னாலே நின்னுட்டு இருக்க, என்ன தெரியலங்கிறீங்களே?
ஒரே அற பேமானி, நீ நிக்கிறது தெரியுதுடா, நீ யாருன்னு தான் தெரியல.
கோச்சிக்காதீங்க சார், நான் தான் புரோக்கர் அழகு சுந்தரம். ஒரு இடத்துல 10-15 ஐட்டங்கள் இருக்கு.
ஐட்டம்னா?
அதான் சார், பட்லி, மைனா, சிட்டு, நைட்டு. இதுக்கே இப்படி வாய பொழந்தீங்கன்னா நான் வச்சிருக்கிறத வந்து பாத்தீங்கன்னா அசந்து போயிடுவீங்க சார். ஆந்திரா, கர்நாடகா, கேரளா, மத்திய பிரதேஷ், இப்படி பல மாநிலங்கள் இருந்து வந்து குவிச்சு வச்சிருக்கேன் சார்.
ஏட்டையா, இவன் ஒரு குட்டி இந்தியா வச்சிருக்கானே.
ஒருமைப்பாடு ஒருமைப்பாடுன்னு வெளியே பேசி என்ன பிரயோஜனம்? உண்மையான ஒருமைப்பாடு இந்த மாதிரி இடத்துலதான் இருக்குது. போலாமா?
அதுக்காகத்தான் சார் வந்திருக்கேன். வாங்க சார். வணக்கம்மா. புதுசா 2 பாத்தி கூட்டி வந்திருக்கேன்.
ரேட் எல்லாம் பேசியாச்சா?
நான் பேசணுமா? நீங்களே பேசிக்கங்க. பின்னாடி யூனியன் ப்ராப்ளம் வந்துடக்கூடாது இல்லையா?
என்னது, இதுக்கும் யூனியனா?
ஏன் இருக்கக்கூடாதா? பிராத்தல் யூனியன், புரோக்கர் யூனியன் 2 யூனியன் இருக்கு சார்.
அப்படியா? இதோ வரேன்.
அந்த ரெண்டு பொண்ணுங்க.
சரி சரி, கூட்டு போங்க. ஒரு நிமிஷம், 1 hour தான், ஞாபகம் இருக்குல்ல?
ஏட்டையா, இந்த அம்மாவும் கூட்டிட்டு போமே.
செருப்பு பிஞ்சு வந்து.
ஐயோ, சீக்கிரம் போட்டுங்களேன், அவசரம் தெரியல. செல்லி நாடு செப்பு நாடு. ஏமா இந்த தொழிலுக்கு எப்படிமா வந்தீங்க?
உளுந்தூர்பேட்டையில லாரி நிக்கிற இடத்துல வடை சுட்டுட்டு இருந்தேன்.
ஆமா வடையா உளுந்த வடையா?
ரொம்ப முக்கியம். வந்த இடத்துல வடைய பத்தி என்ன டிஸ்கஷன்? விவகாரத்தை ஆரம்பி. ஏமா இப்படி மணிக்கணக்கில் சம்பாதிக்கிறியே, நீங்க எல்லாம் இன்கம் டாக்ஸ் பே பண்றீங்களா?
இது ரொம்ப முக்கியம்.
என்ன தொண தொணன்னு பேசிட்டு இருக்கீங்க? நேரமாச்சு, அம்மா கோச்சுக்குவாங்க. வாங்க.
கனகாம்பரம், இதுக்கு மேல என்னால தாங்கிக்க முடியல.
என்ன இருந்தா
வேட்டி சட்டையை கட்டி போட்டுட்டு யூனிஃபார்ம மாட்டிக்கிட்டு இவங்க ரெண்டு பேரையும் அரெஸ்ட் பண்ணுவோம். கமான். சார், நீங்களா? வாங்க வாங்க, கரெக்டா நாங்க பிடிக்கிற நேரத்துக்கு வந்துட்டீங்க.
எங்களை திட்டுவீங்களே, பாத்தீங்களா எப்படி கண்டுபிடிக்க வந்திருக்கோம்னு?
சார், இன்னைக்கே ட்ரங்கால் போட்டு எங்க ப்ரொமோஷனுக்கு ஏற்பாடு பண்ணுங்க சார். சார், அந்த மாதிரி பாக்காதீங்க சார். நீங்க நினைக்கிற மாதிரி நாங்க தப்பு தண்டா எதுவும் பண்ணல சார். சொல்லப்பா.
சார், இவர் தான் சார் மப்டியில பிடிக்கணும்னு என்ன மாட்டி விட்டாரு.
மம்முட்டி, என்ன கோத்து விடுற பாத்தியா?
கௌரவமான போலீஸ் டிபார்ட்மெண்ட் இருந்துகிட்டு கேவலமா இல்ல? வேலைய பையன் மேலமாயா? டியூட்டி நேரத்துல விபச்சார விடுதியில, அதுவும் அற நிர்வாணமா, பாக்குறதுக்கே அசிங்கமா இருக்கியா? Both of you two are suspended for 3 days.
என்னது? சரி வச்சிடுறேன். யோ கனகாம்பரம், வாயா. அப்படி
ஏட்டையா, நான் சொல்றேன்னு கோச்சுக்காதீங்க. நான் ஐயப்பன் கோயிலுக்கு மாலை போட்டிருக்கேன். அதனால இன்னையில இருந்து வாயா போயாங்கிறத விட்டுட்டு கொஞ்சம் மரியாதையா பேசி பழகுங்க.
எப்படிங்க?
கனகாபுரம் சாமி, உட்காருங்க சாமி, காபி சாப்பிடுங்க சாமி, சாமி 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 அப்படி சொல்லுங்க சாமி.
சரி சாமி, ஆகட்டும் சாமி.
ஏன் சாமி போன்ல என்ன விசேஷம் சாமி?
<laughs> அதுவா சாமி, புலியூர் கிராமத்துல சாமி ஒரு புலி சாமி உள்ள பூந்து 30 ஆம்பளை சாமி, 20 பொம்பளை சாமி, 7 ஆட்டு சாமி, 3 மாட்டு சாமி, 10 கோழி சாமி அடிச்சு கொன்னுடுச்சான். அதனால அந்த புலி சாமியை கொல்ல வேண்டியது நம்முடைய கடமை சாமி.
நான் கொல்ல மாட்டேன், அது ஐயப்ப வாகனம்.
அப்படிங்களா சாமி? பரமசிவன் சாமி கழுத்துல கூட தான் சாமி பாம்பு சாமி தொங்கிக்கிட்டு இருக்குது. அது கடிக்க வந்தா சாமி அடிக்காம விட்டுருவீங்களா சாமி? இந்த பாருங்க சாமி, டியூட்டி விஷயத்துல சாமி தெய்வ சாமியை சம்பந்தப்படுத்தாதீங்க. நீங்க என்ன பண்றீங்க சாமி, துப்பாக்கி சாமியில தோட்டா சாமிய லோட் பண்ணி 2 சைக்கிள் சாமிய ரெடி பண்ணி வைங்க. நாம வேட்டைக்கு புறப்படுறோம் சாமி.
சார், அது ஆந்த சாமி.
எங்களுக்கு தெரியாத நைட்ல முழிச்சுக்கிட்டு இருக்குதான்னு ஒரு செக் பண்ணி பார்த்தேன்.
அட பாம்பள சாமி, கிளசாமி, அட கட்டசாமி.
யார பார்த்து கிழசாமிங்கிற?
சாமி, காலையில இருந்து புளிய தேடி தேடி புளிய காணா, கால் வலிதான் இருக்கு. ஏன் சாமி கும்முருட்டா இருக்க, ஒரு சத்தத்தையும் காணோம், புலி வருமா?
புலி வருமாவா? ஏன் சாமி புலி சாமி என்ன வாத்திய கோஷ்டி வடியா சாமி வரப்போகுது? அது பதுங்கி பதுங்கி தான் வரும். சாமி தூரத்துல சாமி பழுப்பு பழுப்பா ஒரு ஜந்து சாமி ஊந்துகிட்டே போகுதே, தெரியுதா சாமி?
அது பசுமாடு மாதிரி தெரியுது சாமி.
கரெக்ட் சாமி. அந்த புலி சாமி ட்ரிக் பண்ணிக்கிட்டு இருக்குது.
எப்படி?
அதாவது பசுந்தோல சாமி தான் மேல போத்திக்கிட்டு சாமி அலைஞ்சுகிட்டு இருக்குது. ஆனா என்கிட்ட நடக்குமா? என் டீலிங்கே வேற சாமி. சாமி நீங்க என்ன பண்றீங்க சாமி?
சாமி,
துப்பாக்கி சாமியில புல்லட்டு சாமிய சொருகி பொட்டேல அடிங்க சாமி.
ஓ, இதுக்கு பேர் தான் பசுந்தோல் போத்திய புலியா?
ஆமா
ஏதோ ஐயப்ப மேல பாரத்தை போட்டு அடிக்கிற சாமி.
அட பாவீங்களா, அநியாயமா என் பசுமாட்டை கொன்னுட்டீங்களா? உருப்புடுங்களா நீங்க?
யோ, அறிவு இருக்கா உங்களுக்கு? பாவம் பால்காரன் ஏழை, ஒரே ஒரு பசுமாட்டை வச்சு அவன் வாழ்க்கையை நடத்திட்டு வந்தான். அவன் பொறப்புல மண்ணெளி போட்டீங்களையா? புளிய சுடுறதா சொல்லி பசுமாட்டை சுட்டு வந்துருக்கீங்க, வெக்கமா இல்ல?
சார், நான் தான் சார் பசுன்னு சொன்னேன். இவர் தான் சார் பசுந்தோல் போத்திய புலின்னு சுட சொன்னாரு.
Shut up, you nonsense. Both of you two are suspended for 4 days.
Sir,
பிள்ளையாரப்பா, எங்க போலீஸ் டிபார்ட்மெண்ட்ல இருக்கிற டிஎஸ்பி சஞ்சய் சாரை விட எங்களுக்கு பேரும் புகழும் கிடைக்கணும். எத்தனையோ ஏமாற்றங்கள், வேதனைகள், இதையெல்லாம் கடந்து படாத பாடுபட்டு கஷ்டப்பட்டு அண்டர் கிரவுண்ட்ல வெடிகுண்டு தயாரிக்கிற இந்த பேமானிய கையும் களவுமா பிடிச்சு கொண்டாந்து இருக்கிறோம்.
போராட்டங்கள், அல்வாக்கள், நீ நம்புவியோ நம்ப மாட்டேன்னு சாம்பிளுக்காக தட்டுல ஒரு வெடிகுண்டை வச்சிருக்கோம். எங்களுக்கு ரிவார்டு, அவார்டு, பெர்மிஷன் எல்லாம் ஒட்டுமொத்தமா நீயே கொடுத்துருப்பா. அப்ப தேங்காய் நான் உடைக்கட்டுமா?
அப்போ தேங்காய நீ உடைக்க கூடாது. நான் தான் சீனியர், நான் தான் உடைப்பேன்.
இல்ல, தேங்காய காசு கொடுத்து வாங்கினது நானு, அதை உடைக்கிற உரிமை எனக்கு தான் இருக்கு.
நான் தான் உடைப்பேன்.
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 நான் தான் உடைப்பேன். நான் தான் உடைப்பேன்.
நான் தான் உடைப்பேன்.
நான் தான் உடைப்பேன்.
நிறுத்துங்கோ, ஏன் சண்டை போட்டுக்கிறேன்? விநாயகர் மூத்த பிள்ளையோ இல்லையோ, சீனியர் தான் இங்க தேங்காய் உடைக்கணும். யார் சீனியர்?
நான் தான்.
அப்ப உடைங்கோ.
கேட்டியா? நீ வேணும்னா அனுமார் கோயில்ல போய் உடைச்சுக்க. இந்த தேங்காய நான் எப்படி டீல் பண்றேன் பாரு, சுக்கு நூறா செதறிடும்.
அட பாவிங்களா, தேங்காய்க்கு பதிலா வெடிகுண்ட வச்சு கோயில் பூசாரிய கொன்னுட்டீங்களே ஐயா. உங்க ரெண்டு பேர் மேலையும் கொலை கேஸ் போட்டிருக்கு. Both of you two are suspended for life long.